கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. பாருங்க, இந்த நாளிலும் கூட இந்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை எடுத்து அந்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும்படி நாம என்ன செய்யணும், அதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்? ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துடைய பிற்பகுதி. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? பாருங்க, நமக்கு நல்லா புரியுது இல்லையா? அப்பா, நம்ம இந்த உலகத்தை படைத்த தேவன் நம்ம பட்சத்துல நம்ம சைடில் நிற்கிறார் அப்படின்னா, நமக்கு ஃபேவராக இருக்கிறார் அப்படின்னா, நம்ம யார் எதிர்ப்பாங்க, யார் நம்ம எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம இங்க வாசிக்கிறோம். அப்படின்னா நம்மோட கூட தேவன் இருக்கும் பொழுது நமக்கு விரோதிகளாய் இருக்க போகிறது யாருமே கிடையாது. எல்லாரையுமே கர்த்தர் நமக்காக ஜெயித்து கொடுக்க போகிறார் என்பது புரிகிறது. அப்போ நாம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்தா தேவன் நம் பட்சத்துல நிற்பார்? அதுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பாருங்களேன், யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். பாருங்க, இங்க தேவன் சொல்லுகிறார், உன் சத்ருவுக்கு நான் சத்ருவா இருப்பேன், உனக்கு ஒரு விரோதி இருக்கான்ல, அவனுக்கு நான் விரோதமாய் நிற்பேன் அப்படின்றாரு. பூமியில இருக்கிற எல்லா மனிதர்களையும் நீங்க பார்க்கும் பொழுது கர்த்தர் அவர்களை எல்லாமே தன்னுடைய சிருஷ்டியாகத்தான் பார்க்கிறார். ஆனா நீங்க கர்த்தர் கர்த்தர் நிமித்தம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவரோட உடன்படிக்கை பண்ணிருக்கிற அவருடைய ஜனங்களாகிய நீங்க அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து நிற்கும் பொழுது உங்கள் நிமித்தம் அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா யுத்தம் பண்ணும்படி உங்க பட்சத்துல வந்து நிற்கிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நீங்க வாசிக்கும் பொழுது பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களுமே கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்ட அவரோட சிருஷ்டி தான். ஆனா ஒரு இஸ்ரவேல் என்கிற ஜனம் கர்த்தரோட உடன்படிக்கை பண்ணி கர்த்தரோட கூட நடந்து கொண்டு வருகிற ஜனமா இருந்ததுனால அந்த ஜனத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது கர்த்தர் எப்படி பார்த்தார்னா, பூமியில இருக்கிற எல்லா சிருஷ்டியும் என் சிருஷ்டி தான், இஸ்ரவேல் ஜனமும் என் சிருஷ்டி தான், எகிப்து என்னுடைய சிருஷ்டி தான், அதனால எகிப்தையும் நான் பட்சமாய் நடத்துவேன் அப்படி யோசிக்கல. கர்த்தர் அங்க யார் பட்சத்துல நின்றார் அப்படின்னா தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் பட்சத்துல நின்று எகிப்தியரோடு கர்த்தர் யுத்தம் பண்ணினதை நீங்க பார்க்க முடியும். நீங்க வேதம் முழுக்க வாசித்தீங்க அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அந்த ஜனங்கள் பட்சத்துல நின்று கர்த்தர் அநேக ராஜாக்களோட யுத்தம் பண்ணிருக்கிறதை பார்க்க முடியும். மோவாபியர்களோட, அம்மோனியர்களோட, அமலேக்கியரோட, அவர் எத்தனையோ ராஜாக்களோட இஸ்ரவேல் ஜனங்கள் பட்சத்துல நின்று யுத்தம் பண்ணினதை நீங்க பார்க்க முடியும். ஏன்? அவர் தேவன் தானே, எல்லாவற்றையும் அவர் தானே உண்டாக்கினார். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இந்த ஒரு ஜனங்கள் பட்சமாக சாய்கிறார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரே விஷயம்தான். அவர் என்ன டிமாண்ட் பண்றாருன்னா, எந்த ஜனம் நான் சொல்லுகிற வார்த்தையை கவனமாய் கேட்டு நான் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதோ அந்த ஜனத்துக்கு பட்சத்துல நான் நிற்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேணும். இந்த புது வருஷத்துல ஒரு பெரிய டெசிஷன் என்ன அப்படி, இது உண்மையிலே பெரிய டெசிஷன். இதை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இந்த இயர் ஃபுல்லாக நம்ம எல்லா காரியமும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறத பார்க்க முடியும். என்ன டெசிஷன்? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பேன், அதற்கு கீழ்ப்படிவேன். அதாவது எப்படி செவி கொடுக்க முடியும், எப்படி கீழ்ப்படிய முடியும்? நம்ம போன வருஷம் சர்வாயுத வர்க்கத்தை அனுதின வாழ்க்கையில எப்படி தரித்து கொள்வது அப்படின்னு சொல்லி தியானம் பண்ணினோம். அதில் நம்ம பார்த்தோம், இந்த பரிசுத்த வேத எழுத்துக்களை ரெகுலராக வாசிக்கிற தியானிக்கிற அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி வாசிக்கும் போது தியானிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அதிலிருந்து நம்மோடு பேச தொடங்குவார். பார், இந்த காரியத்தை நீ செய்தால் கர்த்தர் பிரியப்படுவார், இந்த காரியத்தை நீ செய்தால் கர்த்தர் பிரியப்பட மாட்டார். இப்படி ஆவியானவர் வசனத்தை கொண்டும் நம் இருதயத்தை பேசிக்கொண்டே இருப்பார். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த புது வருஷத்துல இருந்து ஆவியானவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் இம்மீடியட்டா இன்ஸ்டன்டா ஒரு ஒபீடியன்ஸை காட்ட போகிறோம். கீழ்ப்படிய தீர்மானம் பண்ண போகிறோம். ஆவியானவருக்கு பிடிக்கலையா, ஆண்டு வேணான்னு சொல்றாரா, சரி உடனே அது வேண்டாம். அது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கட்டும், அது உங்களுக்கு எவ்வளோ பிரியமா இருக்கட்டும், கர்த்தர் வேண்டாம் அப்படின்னு சொன்னா அதை வேண்டான்னு விடுறதுக்கான மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். சில காரியங்களை கர்த்தர் செய் அப்படின்னுவாரு, அதை செய்யறதுக்கு நமக்கு விருப்பமே இருக்காது, அது ரொம்ப பிடிக்காத விஷயமா இருக்கும், ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனா கர்த்தர் செய் அப்படின்னா அவர் நிமித்தம் அதை செய்வதற்காக ஒரு தீர்மானம். இப்படி அவருக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ போறேன், அவர் சொல்றதை மட்டும் நான் செய்ய போறேன்ற தீர்மானத்தை மட்டும் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா பூமியில எவ்வளோ ஜனங்கள் இருந்தாலும் அவ்வளோ ஜனங்களுக்கு மத்தியில கர்த்தர் உங்க பட்சத்துல என் பட்சத்துல வந்து நிற்பார். கர்த்தர் உங்களுக்காக எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த ஜனங்களெல்லாம் கர்த்தருக்கு விரோதிகள் கிடையாது, அந்த ஜனங்களெல்லாம் கர்த்தருக்கு சத்துருக்கள் கிடையாது. ஆனா அவங்க உங்களுக்கு சத்துருவாயும் உங்களுக்கு விரோதியாயும் நிற்பார்களானால் கர்த்தர் அவர்களுக்கு விரோதியாயும் அவர்களுக்கு சத்துருவாயும் நிற்பார். ஏன்? ஏன்னா அவர் உங்க பட்சத்துல நிற்கிறதுனால. அப்போ தேவன் பட்சபாதம் உள்ளவர் கிடையாது. தேவன் யார் பட்சத்துல நிற்கிறார் அப்படின்னா தம்முடைய வார்த்தைக்கு யார் கீழ்ப்படுகிறானோ அவன் பட்சத்துல கர்த்தர் நிற்கிறார். அப்போ இந்த நாள்ல அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி செவி கொடுக்கும்படி ஒரு தீர்மானத்தை எடுப்போம். இந்த வருஷம் மாத்திரமல்ல, இந்த பூமியில நம்ம சுவாசம் அடங்கும் வரைக்கும், இல்லை அவருடைய வருகையில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படும் வரைக்கும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற வாழ்க்கையை நம்ம தெரிந்து கொள்வோமானா கடைசி வரைக்கும் கர்த்தர் நம் பட்சத்துல இருப்பார். பெரிய காரியங்களை நமக்காக செய்வார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, நீங்க எங்க பட்சத்துல இருக்கும்படி நாங்க உங்க வார்த்தைகளுக்கு எப்பொழுது செவி கொடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அவைகளுக்கு கீழ்ப்படியணும்னு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு கவனமாய் நாங்கள் இருக்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இதை நாங்கள் செய்ய பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவுங்க. நாங்கள் கீழ்ப்படிய எங்களை பலப்படுத்துங்க. எங்கள் வாழ்க்கையில எங்களோட கூட நீங்க இருந்து எங்களை நடத்துங்க. எங்க பட்சமாய் நீங்க இருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.